Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 23 4வது வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று இந்த சங்கீத வசனத்திலே வாசிக்கிறோம். சங்கீதம் 23 முழுவதுமாய் தேவன் நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பனாய் உருவகப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிற அருமையான ஒரு பாடல் இது. தாவீது தேவனோடு அவன் நெருங்கி வாழ்ந்த ஒரு அனுபவத்தை அவர் குறிப்பிட்டு எழுதுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கு ஒரு சில சந்தர்ப்பங்களினாலோ சூழ்நிலைகளினாலோ நீங்கள் பள்ளத்தாக்கின் வழியாய் கடந்து போக நேரிடலாம். ஒருவேளை நாம சுயமாகவோ அந்த பள்ளத்தாக்கிலே கடந்து போக வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கலாம். Or it may be the will of God. தேவனுடைய சித்தமாய் இருக்குமோ? ஒருவேளை தேவன் உங்களை பள்ளத்தாக்கின் வழியாய் கடத்தி வந்து உங்களுக்கு காரியங்களை சொல்லி கொடுத்து உங்களை பலப்படுத்தவும் ஸ்திரப்படுத்தவும் உங்களை வல்லமை உள்ள ஒரு தேவ பிள்ளையாய் மாற்றவும் தேவன் சித்தம் கொண்டிருக்க கூடும். ஆனால் அவ்விதமாய் நடக்கிற பொழுது, பாழ்கடிப்புகள் நம்மை விழுத்த நினைக்கிற பொழுது, போராட்டங்கள் நம்மை மேற்கொள்ள வருகிற பொழுது, வியாதிகள் நம்மை அழித்து விடலாம் என்று எழும்புகிற பொழுது தேவனாகிய கர்த்தர் எங்கே இருக்கிறார்? தாவீது சொல்லுகிறான், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். God, He himself walks through the valley experience. நீங்க பள்ளத்தாக்கு வழியா கடந்து போறீங்களா? பயப்படுகிறேன் என்று சொல்லுகிறீர்களா? எனக்கு நன்மையானது ஏதும் நடக்கவில்லை என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, God is walking with you in that valley. மிகவும் கடினமான சூழ்நிலை, நெருக்கப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலையில ஏசப்பா உங்களை விட்டு ஓடி போகல, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த பள்ளத்தாக்கின் வழியாய் நீர் கடந்து போகிற பொழுது பயங்கரமான சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்லை, ஏசப்பா உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ஜெயமாய் கொண்டு வருவார், சுகபத்திரமாய் உங்களை கரை சேர்ப்பாய். தைரியமாய் இருங்கள், அவர் உங்களை வழி நடத்துவார், கைவிடவே மாட்டார். நாம் செபிக்கலாம். பரிசுத்தமும் தயவும் உள்ள பிதாவே, நாங்கள் பள்ளத்தாக்கிலே நடந்து போகிற பொழுது கூட எங்கள் பட்சமாய் எங்கள் சார்பாய் நீர் நிற்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமது கோல் உமது தடியும் பரிசுத்தமுடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்தி பரிசுத்தாவியானுடைய அபிஷேக வல்லமை எங்களை தேற்றுகிறதுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்க கூடவே நீர் இருக்கிறீர் அப்பா, உமக்கு நன்றி, கோடி கோடி ஸ்தோத்திரம்.
நெருக்கடியான சமயங்களிலே ஆண்டவரே, இக்கட்டின் சமயங்களிலே, பள்ளத்தாக்கின் வழியாய் எங்களுடைய வாழ்க்கை பிரயாணத்திலே இயேசு ராஜா நீர் எங்களோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த காலையில அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு புதிய பெலனையும் கிருபையினாலும் நீர் அவர்களை மறைத்து கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம், தாழ்த்துகிறோம். உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.